Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தருடைய செட்டையின் கீழ் வந்தால் என்னென்ன நன்மைகள் நமக்கு உண்டாகும் என்பதை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட நாம் அதை தான் தியானிக்க போகிறோம். பாருங்க, இந்த நாள் என்ன நன்மை ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறார் நாம் பார்க்க போகிறோம். மல்கியா இரண்டாவது அதிகாரம் சாரி மல்கியா நான்காவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கவனிங்க, துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். யார் இந்த துன்மார்க்கர் கேட்டீங்கன்னா சாத்தான், பிசாசு. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்களை கொண்டு வருகிற பிசாசு, நம்முடைய வாழ்க்கையில தோல்வியை கொண்டு வருகிறவன், நாம் ஜெயிக்க கூடாதபடிக்கு போராடி கொண்டே இருக்கிறவன். அல்லேலூயா. இந்த சாத்தான், இந்த துன்மார்க்கரை நாம் மிதிக்க வேண்டுமானால் இந்த இந்த சாத்தான் சில மனிதர்கள் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வான். நாம் முன்னேறக்கூடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்போதுமே இவங்க பாத்தீங்கன்னா இந்த பிசாசானவன் போராடி கொண்டே இருப்பான். நம்முடைய வாழ்க்கையில நாம் மேல போகக்கூடாதபடி, நாம் நல்லா வாழக்கூடாதபடிக்கு இந்த துன்மார்க்கர் நம்மோடு கூட போராடி கொண்டே இருப்பான். அல்லேலூயா. இந்த துன்மார்க்கரை நாம் மிதிக்க வேண்டுமானால், உங்கள் வியாதியை நீங்கள் மிதித்து போட வேண்டுமானால், உங்கள் தோல்வியை, உங்கள் வறுமையை நீங்கள் மிதித்து போட வேண்டுமானால், நீங்க என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, நீதியின் சூரியனாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய செட்டையின் கீழ் நீங்க போகும் பொழுது இந்த துன்மார்க்கரை நீங்க மிதிப்பீர்களாம். அல்லேலூயா. அதுதான் வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்கள் அந்த செட்டையின் கீழ் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்க வர வர வர, நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல வந்து காத்திருந்து ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண, வேதத்தை தியானிக்க தியானிக்க நீங்க என்ன செய்யறீங்க கேட்டீங்கன்னா துன்மார்க்கரை நீங்க மிதிக்கிறீங்க. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்மார்க்கரை நீங்க மிதித்து போடுவீங்க. பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் பதினெட்டு மூணுல நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் பதினெட்டு மூன்று நான் வாசிக்கிறேன். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்றார் பாருங்க. அவருடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான சத்துருக்களை நாம் பார்த்திருக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில பாருங்க, கோலியாத் அவனுக்கு விரோதமாய் வந்தான். அந்த கோலியாத்தை தாவீது மிதித்து போட்டார். அது மாத்திரம் கிடையாது, சவுல் அவருடைய வாழ்க்கையில சத்துருவாய் எழும்பி அவருடைய உயிரை வாங்க வேண்டும் என்று சொல்லி அவர் அவர் சுற்றி கொண்டிருந்ததை நாம் தியானிக்கிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் கிடையாது, அப்சலோம் எழும்புகிறான். அது மாத்திரம் கிடையாது, அப்சலோம் அவருடைய சொந்த மகன், அவன் எழும்பி தாவீதை அழிக்க வேண்டும், அவருடைய பொசிஷன்ல இருந்து அவருடைய பதவியிலிருந்து தள்ளிவிட்டு நான் ராஜாவாக வேண்டும் என்று சொல்லி தாவீதுடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்களை நாம் பார்க்கிறோம். அப்னேர் அவருடைய வாழ்க்கையில எழும்பினான். அல்லேலூயா. அது மாத்திரம் கிடையாது, அகிதோப்பேல் அகிதோப்பேல் இப்படி அநேக சத்துருக்கள் தாவீதுடைய வாழ்க்கையில எழும்பி தாவீதை முன்னேறக்கூடாதபடிக்கு, தாவீதை ராஜாவாய் இருக்கக்கூடாதபடிக்கு அவனை அழிக்க வேண்டும், அவனை கொல்ல வேண்டும், அவனை தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ சத்துருக்களை இந்த தாவீது சந்தித்தார். பாருங்க, ஆனா இத்தனை சத்துருக்களை அந்த தாவீது எப்படி மேற்கொண்டாராம்? வசனம் சொல்லுகிறது, அவர் எழுதுகிறார் பாருங்க, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களை நான் மேற்கொண்டேன். அல்லேலூயா. துதிக்கு பாத்திரர், அவர் காலைதோறும் கர்த்தரை துதித்து பாட பாட அவருடைய வாழ்க்கையில எழும்பின எல்லா சத்துருக்களை அவர் மேற்கொண்டார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க சத்துருக்களை நீங்க மேற்கொள்ளணுமா? நீங்க வந்து மாம்சத்தோடு ரத்தத்தோடு போய் அவர்களோடு கூட நீங்க சண்டை போடக்கூடாது. நம்முடைய யுத்தம் வந்து இந்த உலக பிரகாரமாய் நாம் எப்போது யுத்தம் பண்ணக்கூடாது. அவங்க நம்ம திட்டும் பொழுது நாம் திட்டணும்னு அவசியம் கிடையாது. நாம் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, நாம் முழங்கால் போட்டு நாம் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த துன்மார்க்கரை நாம் மிதிக்க முடியும். அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணாமையே இருப்பீங்க அப்படின்னா அந்த துன்மார்க்கர் உங்களை மிதித்து கொண்டே இருப்பாங்க. பாருங்க, ஒருவேளை தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடல அப்படின்னா சவுல் என்னைக்கும் தாவீதை கொன்று போட்டிருப்பாரு. கர்த்தரை தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடல அப்படின்னா கோலியாத் கிட்டே அவர் ஜெயிச்சிருக்க மாட்டாரு. அல்லேலூயா. அப்போ அவர் எப்போது கர்த்தரை தமக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருந்தபடினாலே அவருடைய வாழ்க்கையில வந்த எல்லா துன்மார்க்கரை அவர் மிதித்து போட்டார். அல்லேலூயா. பாருங்க, இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதிமூன்று இப்படியாய் சொல்லுகிறது பாருங்க. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்பத்தையும் மிதித்து போடுவாய். சிங்கம், வலு சர்பம், அல்லேலூயா, இதெல்லாம் விஷம் நிறைந்தது, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் கொண்டு வரக்கூடியது. இந்த இதையெல்லாம் நாம் மிதிக்க வேண்டுமானா அதே சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு ஒண்ணு சொல்லுகிறது பாருங்க, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அல்லேலூயா. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், அந்த மறைவு, அந்த செட்டை நிழல், நாம் அங்க போகும் பொழுதுதான் இந்த சிங்கத்தை நாம் மிதிக்க முடியும், வலு சர்ப்பங்களை நாம் மிதிக்க முடியும். இப்படி எல்லாம் நம்ம உயிரை கொள்ளுகிற துன்மார்க்கரை நாம் மிதிக்க வேண்டுமானால் கர்த்தருடைய செட்டையின் கீழ் நாம் போக வேண்டும். கர்த்தருடைய செட்டையின் கீழ் நாம் போகவில்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் நாம் மிதிக்க முடியாது. அல்லேலூயா. ஆகையினால நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் புறப்பட்டு போய் உங்கள் துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.